வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, குடும்பத்தில் வந்து கஷ்டம் தரித்திரம் இதெல்லாம் விலகணும்னா நம்ம என்ன செய்யலாம், இது செய்தால் நம்மளுக்கு வந்து அந்த தரித்திரம் விலகி குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கலாம், பணம் காசு சம்பாதிக்கலாம், நம்மளுக்கு மேலே மேலே வந்து பணம் காசு சேரும், தரித்திரம் நம்மளை விட்டு விலகிடும். இதுக்கு என்ன செய்தால் நம்மளை வந்து இந்த தரித்திரத்துலேருந்து நம்ம வெளியே வரலாம். நேரங்காலம் சரியில்லைனாலுமே அந்த தரித்திரம் நம்மளை விட்டு போகாது. அதெல்லாம் சரி பண்ணணும்னா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வெளியில் எங்கேயாச்சும் போகிற வழியில் வர வழியில் அந்த வாழைப்பழம் கடை இருக்குதான்னு பார்த்துங்க. அந்த கடையில் வந்து ரெட்டை வாழைப்பழம், ஒரு பழம் தனியாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு பழமாக இருக்கும். அதிலே வந்து ரெண்டு பழமும் ஒன்றா ஒட்டிக்கின்னு அது மேலே வந்து தோல் ஒன்றா இருக்கும். அந்த பழம் தோல் இருக்கிற ரெண்டு பழமும் ஒன்றா இருக்கிற பழமாக பார்த்து வாங்கிக்கிங்க. அதை வாங்கி நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பார்த்து வாங்கி எடுத்தாந்துருங்க. எடுத்தாந்து பூஜை ரூமில் வச்சு படைச்சிட்டு அதுக்கு ஒரு ஆரத்தி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, அன்றைக்கி நைட்டு பூரா இருக்கட்டும், மறுநாள் காலைல நம்ம வீட்டு பக்கத்தில் ஆடு மாடு எது இருந்தாலும் அதுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுங்க, அது சாப்பிட்டு போயிடும். அதே போல் தொடர்ந்து ஒரு 3 தடவை செய்யுங்க. செஞ்சிங்கன்னா வந்து மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து உணர ஆரம்பிக்கலாம். நீங்களே உங்களுக்கு அந்த தரித்திரம் விலகிடும். அதை விட்டு நம்மளுக்கு பணம் காசு சேர ஆரம்பிச்சிடும். அப்படி உங்கள் பக்கத்தில் ஆடு மாடு எதுவுமே இல்லை, அந்த பழத்தை கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட சொந்தக்காரங்க சொந்த உங்களுக்கு நெருங்கிய பழகினவங்க யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சாப்பிட கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியாத யாராச்சும் வெளியில் இருந்து வராங்க இல்லையா, பக்கத்தில் போகிறவங்க வரவங்க யாராச்சும் போவாங்க ரோட்டில், அவங்கக்கிட்ட இந்த பழத்தை கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அவங்களே வாசனை பண்ணுவாங்க, இது என்ன ரெட்டை வாழைப்பழமாக இருக்குது, இதை நம்மள சாப்பிட சொல்கிறாங்களான்னு வாசனை பண்ணுவாங்க. அதெல்லாம் பயப்படுறதால நீங்கள் சாப்பிடுங்கன்னு அவங்கக்கிட்ட கொடுங்க. அவங்க ஆனால் சாப்பிட்ணும், சாப்பிட்டா தான் உங்களுக்கு இது பலன் கிடைக்கும், இது முழுசாக வேலை செய்யும். அப்படி வந்து இதை 3 தடவை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மாறிடும். மாறுறதும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கண் குளிர பார்க்கலாம் இது எப்படி மாறுதுன்னு. இது தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சுனே வாங்க. 3 தடவை செஞ்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுரு போகிறீங்க. தொடர்ந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக செஞ்சுனே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் இருக்கிற பிரச்சனைலாம் தீர்ந்து உங்களுக்கு வந்து தரித்திரம் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு சுபிட்சமாக உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணம் காசு சேர ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும், நினைக்கிற காரியத்தை நடத்தி கொடுக்கும். இதை வந்து ஆடு மாடுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம், மனுஷாளுக்கு கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இந்த வாழைப்பழத்தை நீங்கள் அப்படியே வெளியில் போகிறீங்கன்னா அங்கே இந்த பழத்தை கண்ணில் பார்த்துட்டேன், இதை வாங்கி என்ன பண்ணுறது, இப்போ அங்கே வீட்டுக்கு எடுத்துன்னு வரதுங்காட்டி டைம் இருக்காதுன்னு நினச்சிங்கன்னா அப்படியே வாங்கினீங்களா பக்கத்தில் யாருன்னா இருந்தாங்களா அவங்கக்கிட்ட கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்றதுக்கு கொடுங்க. நான் கொடுக்கும்போது கடவுளை நினச்சிக்கின்னு நீங்கள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ அதை நினச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அப்படி அங்கே மக்கள் மனுஷால் யாரும் இல்லைன்னா ஆடு மாடு அது போல் எதனா இருந்ததுன்னா அதுக்குள்ள கொடுங்க சாப்பிட்றதுக்கு. ஆக மொத்தத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடாது, உங்கள் சொந்தக்காரங்க யாரும் சாப்பிடக்கூடாது. வெளி ஆள் சாப்பிட்லாம், வெளியில் நம்ம ஆடு மாடு அதுக்கு கொடுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பணம் காசு சேர ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு வந்து கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். இது நீங்கள் இது போல் செய்யுங்க. செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
vetrivel guruji arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.